ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாய்களை பற்றிய ஐந்து விசித்திரமான உண்மைகளை பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாய்கள் எல்லாமே உலகத்தை ப்ளூ அண்டு எல்லோ ஷேடில் தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு பந்தை நாய்கிட்ட காட்டணும் அப்படின்னா அந்த கலர் வந்து சாம்பல் நிறத்துல தெரியும். ஆனால் ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பாலை காமிச்சு நீங்கள் அதை கூப்பிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இது ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்தொடர்ந்து வரும். ஆனால் மனிதர்களுக்கு ஆர்ஜிபின்னு சொல்லக்கூடிய ரெட்டு கிரீன் ப்ளூ கலர்களை டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியும். அதனால தான் நம்மளால எல்லா கலர்களையும் பார்க்க முடியுது. நாய்களோட கண்கள் நைட் டைம்லையும் நல்லா வேலை செய்யும். ஆனால் மனிதர்கள் மாதிரி அந்த நாய்கள் எல்லாமே வந்து கலர்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்றது கிடையாது. நாய்கள் எல்லாம் அவங்களோட உரிமையாளர்களை பார்க்கும்போது அவங்களோட மூளையில ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கப்படுது. இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கும் சுரக்கும். கை குழந்தை அவங்களோட அம்மாவை பார்க்கும்போது அந்த குழந்தையோட மூளையிலையும் இந்த ஹார்மோன் சுரக்கும். ஏன் நமக்குமே இந்த ஹார்மோன்ஸ் வந்து மூளையில சுரக்கும். நமக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது நம்ம செய்யும் போதோ இல்லை பார்க்கும்போதோ இந்த ஹார்மோனானது நம்மளோட மூளையில சுரக்கும். இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ்னாலதான் நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பானது உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றாங்க. அதனாலதான் நாய்களை மனிதர்களுடைய நம்பிக்கைக்குரிய தோழன் அப்படின்னு சொல்றாங்க. நாய்கள் எல்லாம் அதுகளோட வாலை அசைக்கிறது மூலமா நம்ம அது எந்த மனநிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஒரு நாயானது அதோட வாலை வலது பக்கமா அசைச்சுது அப்படின்னா அது மகிழ்ச்சியாகவும், இடது பக்கமா அசைச்சுது அப்படின்னா ஏதாவது ஒரு கவலையிலையோ இல்ல சுருங்கி கீழ் நோக்கி இருந்துச்சு அப்படின்னா அது பயத்திலையும் இருக்கிறதா விஞ்ஞானிகள் பல ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம தூங்கும் போது எப்படி நமக்கு கனவுகள் வருதோ அதே மாதிரி நாய்கள் எல்லாம் தூங்கும் போதும் கனவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகள் மூலமா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் சில நாய்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது கால்களை அசைக்கிறத நம்ம பார்த்திருப்போம், சில விதமான சத்தங்களை கேட்டிருப்போம். இப்படி பல நினைவுகளோட தான் இந்த நாய்கள் எல்லாமே தூங்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதர்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட், ஐ பிரிண்ட் எல்லாம் எப்படி யூனிக்கா இருக்குதோ அதே மாதிரி நாய்களுக்கு நோஸ் பிரிண்ட் ஆனது யூனிக்கா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த நோஸ் பிரிண்ட் அப்படிங்கிறது நாய்களோட மூக்குல பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதா புள்ளிகள் மாதிரி இருக்கும். சில நாடுகள்ல நாய்களை அடையாளம் காண நோஸ் பிரிண்ட்டை வச்சு டேட்டா பேஸே வச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நாய்களை பத்தின ஐந்து விசித்திரமான உண்மைகளை பார்த்திருப்பீங்க. ஸோ இதுல உங்களுக்கு எது பிடிச்சது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.